வணக்கம். நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் உணவு சரித்திரம். எழுதியவர் முகில். தொழில் எழுத்து அப்படின்னு இவர் தீர்மானித்ததுக்கு அப்புறமா இவர் எழுதிய நிறைய நாவல்கள் சரித்திர நாவல்கள். இதில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த நாவல்களை இவர் எழுதியிருக்காரு. அப்படி அமைந்த ஒரு நூல் தான் உணவு சரித்திரம். இந்த நிகழ்ச்சிக்கான ஆய்வு எழுத்து பணி 4 வருஷமாக இவர் மேற்கொண்டார். அதற்கப்புறமா தான் இந்த அழகான நூலை எழுதியிருக்காரு. இந்த நூலில் நிறைய தானியங்கள், உப்பு, பழ வகைகள் ஆகியவற்றை சரித்திரத்தை இவர் எழுதியிருக்காரு. முதல் முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது உப்பு. உப்பு தான் ஒரு உணவுக்கு அடிப்படை பொருள். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியும் இருக்குது. உப்பு சுவையோட உன்னதத்தை மனுஷன் புரிஞ்சிக்காமல் போயிருந்தா இன்னைக்கு வர அவன் நாடோடியாக தான் இருந்திருப்பான். அடுத்த ஒரு பரிணாம வளர்ச்சி நிகழ்ந்தே இருக்காது. அதாவது உணவுக்கு தேவையான உப்பு கிடைச்ச இடங்களெல்லாம் மனுஷன் குடியிருப்புகளை உருவாக்கினான். கடற்கரையில் தோன்றிய மனுஷ நாகரிகங்கள் எல்லாம் உப்பால் தான் உருவாச்சு. இப்போ 2 மார்க் கேள்வி, உப்புன்னா என்ன? உப்புன்னா என்னன்னா எதெல்லாம் தண்ணியில் கரையுதோ அதெல்லாம் உப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே மனுஷ உப்பை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டதற்கான சான்றுகள்லாம் இருக்குது. பெங் ஜோ கன்மு, இது கிமு 2700 சேர்ந்த சீன மருத்துவ குறிப்பு நூல். இதில் 40 வகையான உப்புக்களை பற்றி குறிப்புகள் இருக்குது. உப்பு எப்படி தயாரிக்கப்படுதுன்னு தொழில்நுட்பமும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தயாரிப்பு முறை இன்றைக்கும் பின்பற்றப்படுது. ஆச்சரியமான விஷயம். பண்டைய எகிப்து ஐரோப்பிய நாடுகளை விட மிக ரொம்ப செல்வ செழிப்பான நாடாக விளங்குச்சு. காரணம் உப்பு தான். எகிப்தியர்கள் சஹாரா பாலைவனத்தில் இருந்த உப்பை வெட்டி எடுத்து ஒட்டகத்து மேலே ஏற்றி வந்து சுற்றியுள்ள நாடுகளுக்கெல்லாம் விற்பனை செஞ்சு பெரிய செல்வத்தெல்லாம் ஈட்டினாங்க. கிமு 1450 சேர்ந்த எகிப்திய ஓவியங்களில் உப்பு தயாரிப்பு முறை இருக்குது. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 600 வருஷத்துக்கு முன்பு தொகுக்கப்பட்டதாக கருதப்படுற the book of ஜாப்ல உப்பு பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டிலையும் உப்பு பற்றிய குறிப்புகள்லாம் இருக்குது. உதாரணம், நேர்ச்சியான எந்த உணவு படையிலும் உப்பிடப்பட வேணும்னு சொல்லியிருக்காங்க. உப்புன்றது உணவின் சுவைக்கு மட்டும் இல்லை, அந்த உணவை பதப்படுத்தி வைக்கிறதுக்கும் பொருட்கள்லாம் கெட்டு போகாமல் நீண்ட காலம் பாதுகாப்பதற்கும் உதவி வந்திருக்கு காலம் காலமாக, வருஷம் வருஷமாக. அதாவது மம்மிக்களை உருவாக்க நேட்ரான்ற உப்பு கலவையை தான் sodium bicarbonate, sodium chloride, sodium sulphate எல்லாம் கலந்தது கலவை தான் அது. இறைச்சிகளை பாதுகாக்க இதுக்கெல்லாம் உப்பை பயன்படுத்தியிருக்காங்க. கிமு 1ஆம் நூற்றாண்டுலேயே ரோமை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து பல புதிய சாலைகள்லாம் ரோம் நகரத்தை நோக்கி முளைச்சுது. ரோமுக்கு வண்டியில் உப்பு கொண்டு போகிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் அந்த சாலைகள். பல நூற்றாண்டுகளாக ஆப்பிரிக்காவோட சஹாரா பாலைவனத்தை ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள் முதுகில் உப்பு சுமையோடு கடந்து போயிருக்கு. ஏன்னா சஹாரா பாலைவனத்தில் தெற்கு எல்லையில் அமைந்த நகரான திம்புக்டு தான் பல காலமாக உலகின் மாபெரும் உப்பு சந்தையாக இருந்திருக்கு. எகிப்திலிருந்து டிம்புக்டுக்கு நீண்ட அந்த வழிபாதை தான் உலகின் ரொம்ப நீண்ட அதிக பயன்பாட்டில் இருந்த சால்ட் ரூட்டாக சொல்லப்பட்டிருக்கு.
டிம்புக்டு சந்தையில் அடிமைகளும் விற்கப்பட்டாங்க. உப்புக்கு பதிலாக அடிமைகள் பண்டமாற்று செய்யப்பட்டதாக கூட இருக்குது. ஒரு துளி பியருக்கு 1 பவுன் தங்க காசு கொடுக்கறது ரசிகர்களோட வழக்கம். ஆனால் 6ஆம் நூற்றாண்டில் சஹாரா பகுதியில் 1 அவுன்ஸ் உப்புக்கு 1 அவுன்ஸ் தங்கம் கொடுக்கப்பட்டதா வரலாற்று குறிப்புகள்லாம் இருக்குது. அரேபிய வணிகர்கள் நகைகளுக்கும் பட்டு துணிகளுக்கும் பதிலாக உப்பு வாங்கிக்கிட்டாங்க. மத்திய ஆப்பிரிக்கா பகுதிகளில் 10 அங்குலம் நீளமும் 2 அங்குல தடிமும் கொண்ட உப்பாலான கேக்குகளை நாணயங்களாகவே பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது உப்பை கருப்பொருளாக கொண்டு பல தேசத்திலும் பல கதைகள் கூட இருக்குது. உப்பை மையமாக வச்சு ஏகப்பட்ட அரசியல் நிகழ்வுகள் கூடலாம் நடந்திருக்கு. வாரா ஃபெராரா இது கிபி 1482 சமயத்தில் வெனிஸுக்கும் ஜெனோவுக்கும் இடையே நடந்த போர். இந்த போரோட பின்னணியில் ஏகப்பட்ட அரசியல் காரணங்கள் இருந்தாலும் உப்பு வர்த்தக சர்வாதிகாரியாக வெனிஸ் கோலோச்சியதும் அதன் காரணமாக ஜெனோவாவுடன் வளர்ந்த பகையும் ரொம்ப முக்கியமானது. இந்த போரையே சால்ட் வார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது 16ஆம் நூற்றாண்டில் போலந்து சுரங்கத்தில் வெட்டி எடுக்கிற உப்பு வணிகத்தால் மாபெரும் செல்வாக்கோட இருந்துச்சு. ஆனால் கடல் உப்பை கொண்டு வந்ததன் மூலமாக போலந்தோட செல்வாக்கு முற்றிலுமாக அழிஞ்சு போயிடுச்சு. எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் உலக நாடுகள் எல்லாம் அரசியல் செஞ்சது உப்பை வச்சு தான். சமுத்திரத்தில் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்ச கப்பல்கள் எல்லாம் உப்பை ஏற்றிக்கிட்டு தான் அலைஞ்சிட்டு இருந்தது. அதனால தான் அப்போவே ஆட்சியாளர்கள் உப்பு உற்பத்தியை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு வரியும் விதிச்சாங்க. இந்தியாவில் கிமு 3ஆம் நூற்றாண்டுலேயே, அதாவது மௌரிய பேரரசோட காலத்திலேயே உப்பு உற்பத்தின்றது அரசோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் லவணதிய காசான்றவர் உப்பு உற்பத்தியை அதன் வரிகளை நிர்வகிக்கும் அதிகாரின்னு விவரிச்சிருக்காரு. சாணக்கியர் இந்தியாவில் கிடைக்கிற 5 வகை உப்புக்கள் பற்றி விளக்கியிருக்காரு. அது என்னன்னா, சமுத்ரா கடல் உப்பு, உத்பேஜா மண்ணுலேருந்து எடுக்கிறது, ரோமக்கா உறைஞ்சி படிவங்களாக கிடைக்கிற உப்பு, ஔத்பிதா மற்றும் சைந்தவா இதுதான் இந்துப்பு. சங்க இலக்கியத்திலையும் உப்பை பற்றி நிறைய குறிப்புகள்லாம் இருக்குது. வெண்கல் அமிழ்தம், கடல் விளை அமிழ்து, இந்த ரெண்டுமே அமிழ்துன்றது உப்பை தான் குறிப்பிடுது. போக்குவரத்து வசதிகள் ரொம்ப குறைஞ்ச பண்டைய தமிழகத்தில் உப்புன்றது ஒரு பெரிய மதிப்புக்குரிய ஒரு பொருளாக இருந்திருக்கு. கடல் பகுதியில் விளையிற உப்பை பிற பகுதிகளுக்கு கழுதிகள் மீதோ எருதிகள் மீதோ பூட்டிய வண்டிகளில் ஏற்றி சென்று விட்டுருக்காங்க. அப்படி உப்பு வியாபாரம் செய்கிறவங்கள உமணர்னு அழைச்சிருக்காங்க. ஊர் ஊராக உப்பு வண்டிகள் கடந்து போகிறத பார்க்கறது அந்த கால மக்களுக்கு பொழுதுபோக்காகவே இருந்திருக்கு. சந்தையில் ஒரு படி நெல் குடிச்சா ஒரு படி உப்பு வாங்கிக்கலாம். நெல்லும் உப்பும் ஒரே மதிப்பில் அந்த காலத்தில் கொண்டாடப்பட்டிருக்கிறதுன்றது ஆச்சரியமாக இருக்குது. அந்த காலத்தில் சந்தைகளில் உப்பு விற்கிறவங்க பொதுவாக பெண்களாக தான் இருந்திருக்காங்க. சந்தையில் விற்கிற உப்பை வாங்க வசதி இல்லாதவங்க வறுமையில் இருக்கிறவங்களா அறியப்பட்டாங்க. அவிப்புழுக்கள், இது புறநானூற்று வரி. புழுக்கள் என்றால் சோறு, உப்பின்றி அவிக்கப்பட்ட சோறுன்ற இந்த வரி வறுமையை குறிக்குது.
முதலாம் நூற்றாண்டை சேர்ந்த தொன்மையான தமிழ் கல்வெட்டு ஒன்று அழகர் மலையில் கிடச்சிருக்கு. அதில் உப்பு வணிகன், வியக்கன், கணதிகன் அப்படின்ற சொற்கள்லாம் இருக்குது. கிறிஸ்துவுக்கு முந்தைய காலத்திலேயே பழந்தமிழகத்தில் உப்பு வணிகம் நடைபெற்றதுக்கான சான்றுகள்லாம் இருக்குது. பரதவர் விளைவித்த உப்பை வாங்க உமணர்கள் வர்றாங்களான்னு பரதவ குல பெண்கள் எதிர்நோக்குறாங்கன்னுட்டு சொல்லும் நற்றிணை வரிகள்லாம் இருக்குது. பரதவர்கள் உப்பை விற்று அதுக்கு பதிலாக உமணர்கிட்ட இருந்து நெல்லை பெற்றுக்கொண்டாங்க. அப்படின்னா உமணர்கள் நெல்லை விளைவிச்சாங்களான்னா அதுவும் இல்லை. நெல்லையும் வேறு உணவுப் பொருட்களையும் ஒரு இடத்துல கொள்முதல் செய்து அதை உப்புக்கு பதிலாக பண்டமாற்று செய்து பின் அந்த உப்பை வேறு இடத்துல அதிக லாபத்துக்கு விற்று செழிப்பாக வாழ்ந்திருக்காங்க உமணர்கள். இதையும் நற்றிணை பாடல் தான் சொல்லுது. உமணர்கள் ஒரு காலத்தில் நாடோடியாக தெரிஞ்சிருக்காங்க. அப்புறம் உமணர்களில் ஒரு பிரிவினர் ஒரு இடத்துல நிலை பெற்று வணிகம் செய்ததை சிலப்பதிகாரம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பல்லவ பேரரசில் உப்பு வணிகத்தில் பெரும் மாற்றம் நிகழ்ந்துச்சு. அதாவது உப்புன்றது அரசுக்கு பெரும் வருமானம் ஈட்டி தரும் பொருள்ன்றதால அரசே உப்பு உற்பத்தியை தொடங்குச்சு, கட்டுக்குள்ளேயும் கொண்டு வந்தது. இந்த உப்புக்கு விதிக்கப்பட்ட வரி குறித்து பிரான்மலை சொக்கநாதர் கோயிலில் 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டில் குறிப்புகள்லாம் இருக்கு. காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த இந்த உப்புக்கு வரின்ற நிலைப்பாடு தான் இந்திய சுதந்திர போரில் மாபெரும் கிளர்ச்சி ஏற்படுத்துச்சு. காந்திஜி ஏற்படுத்திய தண்டி யாத்திரை இதுக்கு தான உதாரணம். அதாவது காந்தி ஒரு சிட்டிகை உப்பை கொண்டு அரசாங்கத்தை மிரட்ட பைத்தியக்காரத்தனமாக திட்டமிடுறாருன்னு சொல்லிட்டு அப்போதைய இந்திய வைஸ்ராய் இர்வின் கேலி பேசினார். அதற்கு காந்தி சொன்ன பதில், இந்த உப்பை கொண்டு தான் நான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தையே ஆட்டுவிக்க போறேன்னு சொன்னார். இந்த நிகழ்வுகளுக்கு பின் ஆங்கிலேயர்கள் எந்த விதமான அடக்குமுறையை ஏவினாலும் மக்கள் துணிந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்கன்னே சொல்லலாம். வாய்க்கால் வெட்டி கடல் நீரை உப்பளத்தில் பாய்ச்சி பாத்தி கட்டி உப்பு விளைவிக்கிறது ஒரு முறை. இந்த முறையில தான் வேதாரண்யத்தில் உப்பள தொழிலாம் நடைபெறுது. வட இந்தியாவில் பல பகுதிகளிலும் உலகின் வேறு பல இடங்களிலும் தரைப்பகுதிகளில் சுரங்கம் அமைச்சு உப்பை வெட்டி எடுக்கிற முறையும் இருக்குது. இந்தியாவில் ராஜஸ்தானில் உள்ள சம்பர் ஏரியும் பாலஸ்தீனத்தில் உள்ள சாக்கடல் ஏரியும் உப்பு நீர் ஏரிகள். இந்த உப்பு நீர் ஏரிகள்லேருந்து உப்பு தயாரிக்கப்படுது. அடுத்தது கிணற்று பாசன முறை. கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் கிணறு தோண்டினா அடர்த்தியான உப்பு கிடைக்கும். அந்த நீரை ஏற்ற மூலமாக இறைச்சி எடுத்து உப்பளத்தில் நிரப்பி பாத்தி கட்டி உப்பு எடுக்கிறாங்க. 2011 புள்ளி விவரத்தின்படி இந்தியாவில் மொத்த உப்பு உற்பத்தி 1.60 கோடி டன். இதில் 1 கோடி டன் உப்பு உற்பத்தி செய்து குஜராத் முதலிடத்துலையும் தமிழகம் ரெண்டாவது இடத்துலையும் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே உப்பு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது தூத்துக்குடி. தமிழகத்தில் 50,000 ஏக்கரில் நடைபெற உப்பு உற்பத்தி தூத்துக்குடியில் மட்டும் 27,000 ஏக்கரில் உப்பள தொழில் நடைபெறுது. தூத்துக்குடிக்கு உப்போடு சேர்ந்து உப்பு கொண்டு தயாரிக்கப்படும் கருவாடுக்கும் பெயர் போனது. இறந்த விலங்குகளோட தோலை பதப்படுத்துறதுல, வேதியியல் பொருட்களோட தயாரிப்பில், மருந்துகள் தயாரிப்பில், பயிர்களுக்கு தேவையான ரசாயன உர தயாரிப்பில், உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் பயன்படுது உப்பு. பனி பெய்கிற நாடுகளில் பனியை உருக்கி பாதைகளை ஏற்படுத்த உப்பு தான் பயன்படுத்தப்படுது. தைராய்டு சுரப்பி பெரியதாவதால் கழுத்தில் தொண்டை பகுதியில் ஏற்படுற வீக்கம் காய்டர்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் அயோடின் பற்றாக்குறையால் ஏற்படுது.
சென்ற நூற்றாண்டில் ஆரம்பத்தில் அமெரிக்காவில் சில மாகாணங்களில் பலரும் இந்த நோயால் பீடிக்கப்பட்டிருந்தாங்க. அதனால் அரசாங்கம் உப்பில் இந்த அயோடினை கலந்து கொடுக்க ஆரம்பிச்சுது. யூதர்கள் வெள்ளிக்கிழமை இரவுகளில் அவர்கள் கடைபிடிக்கும் சபாத் விருந்தில் ரொட்டியை உப்பில் புரட்டுவாங்க. உப்பு சார்ந்த நம்பிக்கைகள் உலகமெங்கும் ஏராளமாக இருக்குது. உப்பு நிரம்பிய ஜாடியை பாத்திரத்தை நெருக்கமானவர்களிடமிருந்து கையால் வாங்கினாக்கா அவங்க கிட்ட இருந்த உறவை அருந்துடும்னு நம்பிக்கை. புது வீடுகளுக்கு குடி செல்லும் பொழுது உப்பை தான் எடுத்துகிட்டு போவாங்க. யூதர்களும் இதை கடைபிடிக்கிறாங்க. மதுரை மாவட்டத்தில் ஒரு பிரிவினர் திருமணத்தை உறுதி செய்யும் பொருட்டு மணவான் வீட்டில் இருந்த உப்பும் அரிசியும் எடுத்துக்கிட்டு செல்லும் வழக்கம் வச்சுருக்காங்க. அமங்கல நிகழ்வுகள்னா உப்புக்கு பங்கு இருக்குது. சில சமூக மக்கள் ஒருவர் இறந்துட்டு 8 அல்லது 10வது நாளில் இறந்தவருக்காக போடும் படையலுக்காக சமைக்கப்படும் உணவுகளை உப்பு இல்லாமல் தான் சமைக்கிறாங்க. தென் தமிழக மாவட்டங்களில் இருக்கிற சில கோவில்களில் ஏதாவது நேர்ந்துக்கிட்டு அதற்கு காணியாக உப்பை வாங்கி போடுற நடைமுறை இன்றைக்கும் இருக்குது. ஒருவன் செய்த பாவங்களை போக்கணும்னா உப்பில்லாத சோற்றை சாப்பிடணுன்றது மனு தர்மம். ஒரு கவலன்றது பொதுவாக கோழி முட்டை அளவு அல்லது அவரவர் கையளவு வாயளவு. மொத்தம் 240 கவலங்களை 30 நாட்களில் உப்பில்லாமல் உட்கொண்டு பாவத்தை போக்குபவன் சந்திரலோகத்தை அடைவான். இதுதான் மனு தர்மமும் சொல்லுது. அதாவது அஸ்திவாரத்தில் நம்ம உப்பை தூவுனா கெட்ட ஆவிகள்லாம் வீட்டை நெருங்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. மீனவர்கள் வீசுகிற வலையின் ஒரு முனையில் இந்த உப்பை கரையாதபடிக்கு கட்டி வச்சிருந்தா வலையில் நிறைய மீன்கள்லாம் கிடைக்கும். உலகோட பெரும்பாலான மனுஷங்க மாதந்தோறும் எதிர்பார்த்து காத்திருக்கும் சம்பளன்ற சொல்லே உப்புல இருந்தா நெல்லில் இருந்தா பிறந்துச்சு. உப்பு விளையும் களத்திற்கு பெயர் அலம். உப்பு ப்ளஸ் அலம் உப்பளம். அந்த காலத்தில் உழைத்ததற்கு கூலியா சம்பா நெல்லையும் அளத்தில் விளையும் உப்பையும் கொடுத்துருக்காங்க. அந்த சம்பாவும் அலமும் சேர்ந்தது தான் சம்பளன்ற வார்த்தை உருவாச்சு. இதே போல் பண்டைய ரோமில் போர் வீரர்களுக்கு உப்பை தான் அவங்க சம்பளமாக கொடுத்துருக்காங்க. சலரியம் என்னும் லத்தீன் சொல்லுக்கு உப்புன்னு பொருள். இப்படி உப்பு உணவா, உணர்வா, நம்பிக்கையா, கலாச்சாரமா உலக மக்களோட வாழ்வியலோடு கலந்துச்சு. மீண்டும் ஆரம்பித்த இடத்துக்கே வரேன். வாழை இலையில இடது மூலையில முதல்ல பரிமாறப்பட வேண்டியது உப்பு. காரணம், உப்புன்றது செல்வத்துக்குரிய லட்சுமியோட அடையாளம். பந்தியில உப்பை ஒழுங்கா வச்சு பரிமாறலை என்பதற்காக குடும்ப சண்டைகள்லாம் கூட நடக்கும். இன்றைக்கும் அதே பங்காளி பஃபேயில் தட்டேந்தி நிற்கிறான். இதுதான் உப்போட கதை. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம் ரொட்டீன் கதையை.